பனிரெண்டு ராசிக்காரர்களும் கஷ்டப்பட்டாவது இந்த கடவுளை ஒரு முறையேனும் தரிசித்துட்டு வாங்க. பிறகு GuruPeyarchi உங்களுக்குத்தான் அசைக்கவே முடியாது. பஞ்சாங்க கணக்குகளின்படி மே ஒன்று முதல் தொடங்கியுள்ள இந்த GuruPeyarchi பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் வாழ்க்கையில் புதுப்போக்குகளை தரப்போகிறது. யாருக்கு உயர்வு, யாருக்கு சோதனை என இரண்டையும் சமமாக பரப்பும் இந்த இடமாற்றம் உங்கள் வாழ்வில் என்ன மாற்றங்களை கொண்டு வர போகிறது என்பதை நீங்கள் கண்டறிந்தால் அதற்கேற்ப தேவையான பரிகாரங்களை செய்யலாம். அதனால் உங்கள் வாழ்க்கை தடங்கள் இன்றி முன்னேறும். மேஷம், நல்ல யோகம் உண்டு. தொழில், பணம், குடும்பத்தில் நல்ல முன்னேற்றம். பரிகாரம் தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள். வியாழக்கிழமை மஞ்சள் பூஜையை செய்யவும். ரிஷபம், சற்று சோதனை காலம்தான். பணச்செலவுகள் அதிகரிக்கலாம். உடல் நலத்திலும் கவனம் தேவை. பரிகாரம் காஞ்சிபுரம் விஷ்ணு கோயிலுக்கு சென்று வணங்குங்கள். விருத்த விருந்து செய்யவும். மிதுனம், கூடுதல் முயற்சிகள் தேவைப்படும் காலம் இது. உறவுகளில் புளிப்பு வரக்கூடும். பரிகாரம் துர்க்கை அம்மனை வணங்குங்கள். பூஜை செய்து வெள்ளிக்கிழமைகளில் விளக்கேற்றவும். கடகம், தொழிலும் வாழ்க்கையும் சமமாகும். எதையும் எளிதில் சாதிக்க முடியாது. பரிகாரம் திருவண்ணாமலையில் திருக்கார்த்திகை விளக்கேற்றுதல். சிம்மம், அதிர்ஷ்டம் ஒத்துழைக்கும். புதிய வாய்ப்புகள் கிட்டும். பணவசூல் அதிகரிக்கும். பரிகாரம் பெரியபாளையம் குருவாயூரப்பன் கோயிலில் குரு பூஜை செய்யவும். கன்னி, உறவுகள் சிக்கலாகலாம். வழக்கு பிரச்சனைகள் வரலாம். காரியங்களில் தாமதம் இருக்கும். பரிகாரம் குரு பகவானுக்கு வாழைப்பழம் கொடுத்து வழிபடுங்கள். துலாம், வசதிகள் உயரும். சின்ன சின்ன பிரச்சனைகள் கடந்து வெற்றி பெறுவீர்கள். பரிகாரம் சிவபெருமான் கோயிலில் பிரதோஷ தினத்தில் ஆராதனை செய்யவும். விருச்சிகம், சற்று சிக்கலான காலம்தான். குடும்ப சுமைகள் கூடும். தொழில் மாற்றம் கூட சிந்திக்கலாம். பரிகாரம் பழனி முருகனை தரிசியுங்கள். தனுசு, நன்மை அதிகம். புதிய முயற்சிகளில் வெற்றி. குடும்பம், பணம் ரெண்டு பக்கமும் வளர்ச்சி. பரிகாரம் ஸ்ரீபுரம் கோல்டன் temple தரிசனம் செய்யவும். மகரம், பண அலைச்சல் அதிகரிக்கலாம். உறவுகளில் வெறுப்பு வரலாம். ஆரோக்கியம் கவனிக்க வேண்டும். பரிகாரம் திருநள்ளாறு சனீஸ்வர பகவானை வணங்குங்கள். கும்பம், தொழில் வளர்ச்சி உண்டு. புது பொறுப்புகள் வரும். வருமானம் உயரும். பரிகாரம் குரு பகவானுக்கு பசுமை வஸ்திரம் அணிவித்து வழிபடுங்கள். மீனம், சூட்சமமான காலம். தனிப்பட்ட வாழ்வில் மாறுதல்கள். சோதனைகளை சாந்தமாக சமாளிக்க வேண்டும். பரிகாரம் ஆலங்குடி குருஸ்தலத்தில் அர்ச்சனை செய்ய வேண்டும். அதிர்ஷ்டம் என்பது எப்போதும் நம்மை தவிர்த்து விடாது. சோதனைகள் வந்தாலும் சரியான பரிகாரங்களையும் மன உறுதியையும் கொண்டு முன்னேறுபவர்கள்தான் வெற்றி காண்பார்கள். இந்த குரு பெயர்ச்சியின் சக்தியை உங்கள் வாழ்வில் நல்லதற்கு திருப்பி மகிழ்ச்சி நிரம்ப வாழ வாழ்த்துக்கள். உங்களுக்கேற்ப உள்ள பரிகாரங்களை தவறாமல் செய்து பலன்களை பெருக்கிக் கொள்ளுங்கள். எல்லாம் நல்லதாக நடக்கட்டும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.